ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டான கறியவும் மிஞ்சக்கூடிய ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அரை கிலோ சேனக்கிழங்கு தோல் நீக்கி க்யூப்ஸ் க்யூபாக கட் பண்ணி ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கிறேன். அதை கடாயில் போட்டலாம். கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டலாம். இப்போ ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இது ஒரு 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக பாருங்கள் இறங்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கிழங்க மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். இது காரத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன் நான். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுற சேனக்கிழங்கு அதை ஒன்று ஒன்றா அந்த எண்ணெயில் இறக்கிடலாம். இப்போது எல்லா கிழங்கையுமே இப்படி ஒன்று ஒன்றா போட்டலாம். எல்லா கிழங்கும் போட்டாச்சு. ஒன் சைடு நல்லா வேகட்டும். ஒரு 3 நிமிஷம் கழித்து மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். ஒன் சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விடலாம். இப்போது ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறத இதே மாதிரியே பொரிச்சு எடுத்துடலாம். மொறு மொறுன்னு டேஸ்ட்டான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் சூப்பராக இருக்கும். நான் சாம்பார் சாதத்தோடு தான் சேர்த்து வச்சு சாப்பிட்றேன். செம டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.